Tamil, Telugu, Hindi, Marathi போன்ற பல மொழி படங்களில் நடித்து பிரபலமான ஒரு நடிகர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காரு. யார் அவர், எதுக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி தெளிவாக இந்த பதிவில் பார்ப்போம். tamil சினிமாவில் பாரதி படத்தில் சுப்பிரமணிய பாரதி கதாபாத்திரத்தில் நடித்தது மூலமாக நல்லா பிரபலமானவர் தான் sayaji shinde. இவர் அந்த படத்தை தொடர்ந்து நிறைய படங்களில் வில்லன் மற்றும் குணச்சித்திர ரோல்களில் நடிச்சிருக்காரு. குறிப்பிட்டு சொல்லணும்னா தூள், வெடி, பாபா, பூவெல்லாம் உன்வாசம் போன்ற ஏகப்பட்ட படங்களில் நம்ம இவரை பார்த்துருப்போம். இவர் நல்ல நடிகராக மட்டும் இல்லாமல் இயற்கை மேலே அக்கறையுள்ள ஒரு நபராக, பசுமை ஆர்வலராக செயல்பட்டு வராரு அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. சாயாஜி அவர்களுக்கு திடீர்னு நெஞ்சுவலி ஏற்பட்டிருக்கு. இதன் காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காரு. இதயத்தில் ஒரு சில அடைப்புகள் இருக்கிறத கண்டறிஞ்சு இப்போ அதுக்கான சிகிச்சையை எடுத்திருக்காரு. இப்போ இவரோட உடல்நிலை சீராக இருக்கிறதா சொல்லப்படுது. இது குறித்து அவரே மருத்துவமனையில் இருந்தபடியே ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அதை பார்த்த ரசிகர்கள் சீக்கிரமே அவர் உடல்நிலை சரியாகி வீடு திரும்பணும் அப்படிங்கிற மாதிரி வேண்டிகிட்டு இருக்காங்க.